ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனலில் கடைசியாக போஸ்ட் பண்ண வீடியோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வியூஸ் வந்து போயிருக்கு. ஸோ இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சரிங்களா? இப்போது நமக்கு எக்ஸாம் ரிசல்ட் வந்து டூ டேஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த டூ டேஸில் எக்ஸாக்டாக ஒரு one forty nine one fifty இந்த மார்க் எடுத்தவங்க இருப்பாங்கள்ல, இவங்களுக்கு எல்லாருக்குமே இன்னும் ஒரு ஒரு கொஷினோ ரெண்டு கொஷினோ போட்டிருந்தா நம்ம கண்டிப்பாக ஒர்க் அடிச்சிருக்குமே, நமக்கு தெரிஞ்ச கொஷினை ஏதோ ஒரு வகையில் நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டத்தில் இப்போ இருக்கவங்க யாருன்னு கேட்டால் இவங்க தான் இருப்பாங்க. அதுக்கப்புறமா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தோம், ஆனால் நம்மளால் வந்து எக்ஸாம் கிளியர் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கம்மி மார்க் எடுத்திருப்பாங்கல்ல, அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. கரெக்டாக? இப்போ இவங்க எல்லாரும் தான் அடுத்த நோட்டிஃபிகேஷனில் எக்ஸாம் கிளியர் பண்ணி போகக்கூடிய ஆஸ்பிரன்ஸாக மறுபடியும் இருப்பாங்க. சரிங்களா? இப்போ இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் எழுதி நான் ஃபெயில் ஆகிட்டேன்னா என்ன தான் நான் வந்து காரணமாக சொல்லிக்க முடியும். ஏன்னா அந்த ஸ்கூல் புக்கை நான் சரியாக படிச்சிருக்க மாட்டேன், டெஸ்ட் ஒழுங்காக போட்டிருக்க மாட்டேன், இதனால் நான் ஃபெயில் ஆயிருப்பேன். அப்போ எப்படி பார்த்தாலுமே காரணம் என்ன தான் நான் சொல்லிக்க முடியும். இப்போ புதுசாக மாற்றின சிலபஸில் என்ன பிரச்சனைனா, யாருக்கு லக் அதிகமாக இருக்கோ அவங்க தான் கிளியர் பண்ண முடியுது. கரெக்டுங்களா? இப்போ முப்பது கொஷின் கிட்ட யாருக்குமே தெரியாது. அப்போ நமக்கு பிடிச்ச ஆப்ஷன்ஸை நம்ம வந்து ஷேட் பண்ணுறோம். இப்போ யாருக்கு அதிகமாக லக் இருக்கோ மார்க் அதிகமாக வரும். அப்போது லக்கை பொறுத்து ஒரு எக்ஸாம் இருக்குன்னா நான் எதுக்கு கஷ்டப்பட்டு நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம எதுக்கு படிக்கணும்? அப்போ இந்த பிரச்சனையை இப்போ நாம தான் சரி பண்ணி ஆகணும். வேறு யாருமே நமக்காக வரப்போகிறதும் கிடையாது, T N P S C மாறப்போகிறது கிடையாது, நம்ம அவங்கள கேட்குறதும் வேஸ்ட்டு தான். கரெக்டாக? இப்போ இதுக்கு ரெண்டு தான் வழி. ஒன்று, நீங்கள் உட்காந்து இதை அனலைஸ் பண்ணி நீங்களாக படிக்கிறது, இல்லையா யாரோ ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் ஜாயின் பண்ணி அங்கே போய் நீங்கள் படிக்கலாம். இது ரெண்டு தான் வழி இருக்குது. இப்போ இன்ஸ்டியூட்டில் போய் ஜாயின் பண்ணலான்னு பார்த்தா அவங்கக்கிட்ட போயிட்டு கலைச்சொல் சொல்லித்தாங்கன்னு கேட்டால் ஒரு பத்து கொஷின் தானே இருக்குது, அதுக்காக எதுக்கு நம்ம இவ்வளோ கஷ்டப்படணும், நமக்கு தோன்றதை அந்த செகண்டில் நம்ம யோசிச்சு நம்ம பண்ணிக்கலாம், இதுக்காக நம்ம மெனக்கடை வேணான்னு அவங்களும் அதை பற்றி பெருசாக கண்டுக்கிறது இல்லை. கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னாலும் அவங்களும் நம்மள மாதிரி தான் இனிஷியேட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். இப்போ இது என்ன பிரச்சனையாக இருக்குன்னா, நமக்கு படிக்க தெரியாமையோ யாருக்கும் நாலேஜ் இல்லாமலாம் இந்த ஃபீல்டுக்குள்ளே நம்ம வரல. கரெக்டுங்களா? நமக்கு அதுக்கான கரெக்டான கைடன்ஸோ இல்லை இப்படி தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா நம்ம அதை ஃபாலோ பண்ணிக்க ரெடியாக தான் இருப்போம். கரெக்டாக? இப்போ நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, கலைச்சொல்லுக்கு ஒரு மெத்தட் இருக்குது, அதை வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து அதை ட்ரை பண்ணுங்கள். ஒர்க் அவுட் ஆச்சுன்னா கண்டினியூ பண்ணுவோம், இல்லைனா ட்ராப் பண்ணிவிட்டு வேறு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எதெல்லாம் படிக்க முடியாமல் இருக்கோ அதையும் படிக்க முடியுன்ற அளவுக்கு தைரியம் நமக்கு வந்தால் தான் இந்த சிலபஸ் படிக்க முடியும். இது ஒரு விஷயமே கிடையாது. ஒரு பத்து நிமிஷம் இதை நீங்கள் கேளுங்க. கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இனிஷியேட்டே பண்ண தேவையில்ல. ஈஸியாக இருந்துச்சு, மெத்தட் ஓகேவா இருக்குன்னா ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ கலைச்சொல்லை படிக்கிறதுக்கு முன்னாடி அந்த சோர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம எந்த சோர்ஸில் படிக்கிறோமோ அதுலேருந்து கொஷின் எடுக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சாதான் அந்த சோர்ஸை நம்ம எவ்வளோ பெருசாக இருந்தாலும் படிக்க முடியும். கரெக்டுங்களா? இப்போ பொதுவாக எல்லாரும் சொல்கிறது ஆட்சி சொல்லாகராதி படிங்க, ஒரு பத்து கொஷின் வருது அப்படின்னு சொல்கிறாங்களா? இப்போ அதை எடுத்து பார்த்தா ஆயிரத்தி தொண்ணூறு பேஜ் இருக்குது, நான் படிக்கிறேனே வச்சுப்போம். இப்போ கொஷின் எடுக்கிறவங்க அதுல இருந்தா எடுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெரிஃபை பண்ணணும். அது எப்படி பண்ண முடியும்னா, இதுக்கு முன்னாடி கேட்ட எல்லா கொஷினும் அதில் கவர் ஆகுதான்னு பார்க்கணும். அப்படி பார்த்தோன்னா அதில் சிலது கவர் ஆகலை, கொஞ்சம் கொஷின்ஸ் மட்டும் தான் அதில் வருது. இது இல்லாமல் கொஷின் பேப்பரில் நாலு ஆப்ஷன் கொடுக்குறாங்கல்ல, அதை பொறுத்துமே நம்ம என்ன பண்ணலாம்னா சோர்ஸை வந்து கண்டுபிடிக்கலாம். இது எதுக்காக சொல்கிறேன்னா, ஆட்சி சொல் அகராதி படிக்கிறத விட வேற ஒரு சோர்ஸ் இருக்குது, அதை நம்ம படிக்கிறது நல்லது. அந்த சோர்ஸும் உங்கள் எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். அதாவது டிபார்ட்மெண்ட் வைஸில் நமக்கு வந்து டிஜிட்டல் லைப்ரரியில் ஒரு பிடிஎஃப் இருக்கும்ல, அந்த பிடிஎஃப்ல படிக்கிறது தான் நமக்கு நல்லது. அதை எதை வச்சு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இங்கே ஒரு அஞ்சு கொஷின் எடுத்திருக்கோம்ல, இதில் ஃபஸ்ட்டு ரெண்டு கொஷின் குரூப் ஃபோரில் கேட்டது, இந்த மூணு கொஷின் நம்ம ப்ரிலிம்ஸ் எக்ஸாமில் கேட்டது. இப்போ இந்த அஞ்சு கொஷின் இருக்குல்ல, advance, monopoly control, abulomania, assailant, presbyo oesophagus, இந்த அஞ்சு கொஷினுமே எக்ஸாமில் கேட்டது தான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதுக்கான ஆன்சர் எந்த பிடிஎஃப்ல இருக்குது, இது மட்டும் இல்லாமல் இதுக்கு கீழே ரிமைனிங் மூணு ஆப்ஷன் இருக்கும்ல, அந்த மூணு ஆப்ஷனும் எந்த பேஜில் இருக்குது அப்படின்றத பொறுத்து நம்ம முடிவு பண்ணிட்டு எங்கே படிக்கலான்றதை நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா?
இப்போ நாம் எடுத்திருக்கிற ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து அட்வான்ஸ்ன்ற அந்த கலைச்சொல் தான். இப்போ இதில் ஏற்கனவே என்ன மென்ஷன் ஆயிருக்குன்னா புவியியல் சார்ந்த கலைச்சொல் தான் இது அப்படின்றது கொடுத்துட்டாங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்க அந்த புவியியல் சார்ந்த கலைச்சொல் பிடிஎஃப் இருக்குல்ல, அதை வந்து நம்ம எடுத்து இதில் இருக்கான்னு செக் பண்ணுறோம். கரெக்டாக அதில் கடற்கரை இயக்கம் அப்படின்றது அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம எதுக்காக இது செக் பண்ணுறோம் அப்படின்னா, ரிமைனிங் கொடுத்துருக்கிற மூணு ஆப்ஷனும் இதில் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக அதுக்கு கீழேயே இருக்கும். அதாவது வியாழனின் துணைக்கோள் அப்படின்றது கடற்கரை இயக்கத்துக்கு கீழே இருக்குது, அது நமக்கு ஆப்ஷன்லேயே இருக்குங்களா. அப்படியே அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பெல்ஸ்பார் கனிம வகை அப்படின்றதும் ஆப்ஷனில் இருக்கும். இது இல்லாமல் பெருசாக ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, பெரும் நில அதிர்வுக்கு பிறகான சிறு அதிர்வுகள், அதுவும் இதில் எக்ஸாக்டாக ஆஃப்டர் ஷாக் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும் கீழே, அதுலேயும் இது எக்ஸாக்டாக இருக்கும். அப்போது இந்த ஒரு பேஜில் இருந்து தான் இருக்கக்கூடிய எல்லா ஆப்ஷன்ஸுமே செட் பண்ணியிருக்காங்க. இதை வச்சு நம்ம என்ன முடிவு பண்ணுறோம்னா, இந்த புக் நம்ம படிக்கிறதுனால பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத நம்ம முடிவு பண்ணிட்டோம். இப்போ இது ஒன்று மட்டும் செக் பண்ணாமல் ரிமைனிங் நம்ம ஒரு நாலு சொல்லியிருக்கோம்ல, அதையும் சேர்த்து நம்ம இதை செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்மளுடைய செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மோனோபோலி கண்ட்ரோல் அப்படின்னு இருக்குங்களா, அதாவது தனி வல்லாண்மை கட்டுப்பாடுன்றது ஆன்சர். இப்போ இதுக்கு செட் பண்ணியிருக்கக்கூடிய ரிமைனிங் ஆப்ஷன்ஸையும் இதே மாதிரி பாருங்க. அட்வான்ஸுக்கு எப்படி நம்ம செக் பண்ணுமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனி வல்லாண்மை கட்டுப்பாடு அப்படின்றது இதில் மென்ஷன் ஆயிருக்கும். அதுக்கு மேலே கீழே இருக்கக்கூடிய ஆன்சரு அப்படியே இதில் ஆப்ஷனில் செட் பண்ணியிருப்பாங்க. தனி ஆதிக்க விலை அப்படின்றதும் இதில் இருக்கும். அதாவது ரிமைனிங் இருக்கக்கூடிய மூணு ஆப்ஷனும் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா அதே பேஜில் இருக்கும் அப்படின்றதான் இப்போ நம்ம சொல்ல வரோம். ஓகேங்களா? இதை நம்ம தனியாக சொல்கிறதுனால டைம் தான் நமக்கு எக்ஸ்ட்ரா போகும். நீங்கள் அந்த பேஜை பார்த்தீங்கன்னா ரிமைனிங் மூணு ஆப்ஷனை கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? இப்போ அடுத்த கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா அபுலோமேனியான்றது கொஷின். ஆன்சர் பார்த்தீங்கன்னா மனநோய். இப்போ இது உயிரில் சார்ந்த கலைச்சொல் தான் அப்படின்றத கொஷின்லேயே சொல்லியாச்சு. இப்போ ரிமைனிங் இருக்கக்கூடிய மூணு ஆப்ஷனும் இந்த பேஜில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணீங்கன்னா மனநோய்க்கு அப்படியே கீழே இருக்கக்கூடிய மிகுதியான கட்டுப்பாடுகள் இது எல்லா ஆன்சருமே அப்படியே அங்கே மேலே கொடுத்துருப்பாங்க நமக்கு ஆப்ஷனில். ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது தான் நம்ம இந்த பிடிஎஃப் தான் படிக்க போகிறோம் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணுறோம். இது எப்பயும் போல் தமிழ் விர்ச்சுவல் அகாடமியில் இருக்கக்கூடிய ஒரு பிடிஎஃப் தான். ஸோ நமக்கு இது பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ரிமைனிங் இருக்கக்கூடிய ரெண்டு கொஷினில் நீங்கள் பார்த்தாலும் இதே மாதிரி தான். இப்போ நமக்கு அசலன்னா தாக்குபவர் அப்படின்றது ஆன்சரு. ரிமைனிங் இருக்கக்கூடிய மூணு ஆப்ஷனும் எக்ஸாக்டாக இந்த பேஜ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். ஓகேங்களா?
இப்போ இன்னும் ஒரு கொஷின் தான் இருக்குது, அதையும் பார்த்துருங்க. அதாவது ப்ரெஸ்பயோவிசோஃபேகஸ் அப்படின்னு ஒன்று இருக்குங்களா. இப்போ இதில் கேட்டிருக்கக்கூடிய ரிமைனிங் மூணு ஆப்ஷன்ஸுமே இதே பேஜில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அது தெரிய வரும். இப்போ இதை வச்சு தான் நம்ம என்ன முடிவு பண்ணுறோம்னா, இந்த டிபார்ட்மெண்ட் வைஸ் கலைச்சொல் படிக்கிறதுனால நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. ஏன்னா எக்ஸாக்டாக செட் பண்ணுற ஆப்ஷன்ஸும் அதே பேஜ்லேருந்து தான் எடுக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து இதை படிக்கலான்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வரோம். ஓகேங்களா?
நீங்கள் பார்த்து முடிச்சிருப்பீங்களா, அதை வச்சு நம்ம என்ன முடிவு பண்ணுறோம் அப்படின்னா, டிபார்ட்மெண்ட் வைஸில் இருக்கக்கூடிய அந்த பிடிஎஃப் படிக்கிறது தான் நல்லது. ஏன்னா ரிமைனிங் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸும் அதே பேஜில் இருக்குது அப்படின்றதுனால நம்ம அதை படிக்கிறது தான் பெட்டர். நம்ம ஆட்சி சூழ் அகராதி படிக்கிறத விட இதை படிச்சிட்டோன்னா நமக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. கரெக்டுங்களா? இப்போது நம்ம இதை படிக்கலான்னு சொல்லியாச்சு. இப்போ வேறு யாராக இருந்தாலுமே இங்கேருந்து தான் வருதுன்றது சொல்கிறது ஈஸி தான். கரெக்டாக? இப்போ சட்டம் சார்ந்த கலைச்சொல் படிக்கணும்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க. இப்போ நான் ஆஸ்பிரண்ட்டாக இருக்கேன் அப்படின்னா இப்போ நானும் அதை படிச்சு தான் ஆகணும். இப்போ நான் பர்சனலாக ஒரு கலைச்சொல்லை படிக்கலான்னு முடிவு பண்ணால் நான் எப்படி படிப்பேன்றதை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? வெறுமனே சோர்ஸ் சொல்கிறதுனால இங்கே எந்த வித யூஸுமே கிடையாது. அது யார் வேணால் சொல்லிடலாம். என்னால் முடிஞ்சது அந்த மெத்தட் எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை வேணால் ட்ரை பண்ணுங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இங்கே பேஜ் நம்பர் டுவெல்னு போட்டிருக்கேன்ல, இது எந்த புக்கோட இதுனா சட்டம் சார்ந்த கலைச்சொல் அந்த பிடிஎஃப் இருக்கும். அந்த கலைச்சொல்ல இருந்து நம்ம பேஜ் நம்பர் டுவெல்ல வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பேஜை உங்களுக்கு நான் சைட்லேயுமே டிஸ்பிளேல காமிக்கிறேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு பேஜை எப்படி நான் எடுத்து படிக்கிறது இந்த கலைச்சொல் பிடிஎஃப்ல இருந்து அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த பேஜை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு பேஜ்லையுமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான் அதிகமாக இருக்குது தெரியாததை விட. கரெக்டுங்களா? அப்போ ஒரு இருபது கலைச்சொல் இருக்குன்னா அதில் பதினஞ்சு கிட்ட எனக்கு தெரிஞ்சது தான் இருக்குது, அதனால எனக்கு பிரச்சனையே கிடையாது. அப்போ ஒவ்வொரு பேஜ்லையுமே மூணுலேருந்து ஆறு, மிஞ்சி போனால் ஒரு ஏழு. கரெக்டுங்களா? ஒரு ஏழு கலைச்சொல் மட்டும்தான் நமக்கு தெரியாதது இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு நபர் ஒரு பேஜை எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பேஜில் எனக்கு எதெல்லாம் தெரியுமோ, எனக்கு மட்டும் இல்லாமல் பொதுவாக ஒரு ஆஸ்பிரண்ட்டுக்கு எதெல்லாம் தெரிகிற மாதிரி இருக்குமோ அதை எழுதக்கூடாது. அப்போ ஒரு பேஜில் என்ன பண்ணணும்னா, யாருக்குமே எப்படி பார்த்தாலும் தெரியாது, ஒரு இங்கிலீஷ் மீடியமோ தமிழ் மீடியமோ யாருக்குமே இது ஆன்சரே தெரியாது அப்படின்னு இருக்கக்கூடிய கொஷினை மட்டும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் அந்த பேஜ் நம்பர் போட்டு அதை நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கணும். அது எப்படி எழுதணுன்றதை நான் இங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள். இப்போ எக்ஸாக்டாக பேஜ் நம்பர் பன்னெண்டு சட்டம் சார்ந்த கலைச்சொல் நீங்கள் எடுத்தீங்கன்னா இங்கே நான் எழுதியிருக்கிறதெல்லாம் ஈஸி வேர்ட்ஸ். நீங்கள் ஈஸியான வேர்ட்ஸை எழுத தேவையில்ல, அதை நீங்கள் அந்த நோட்டுக்குள்ளே எடுத்துகிட்டே வராதிங்க. இது நான் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக இங்கே நான் எழுதியிருக்கேன். இந்த ஈஸி வேர்ட்ஸ் அப்படின்னா அதில் ஒரு இருபது வேர்ட்ஸ் இருந்தாலுமே agent, aggression, agrarian, agri, agreement, agricultural, chemicals, இந்த அஞ்சு வார்த்தை தெரிஞ்சாலே அதில் ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு வார்த்தை நீங்கள் முடிச்சிடலாம். இந்த அஞ்சு வார்த்தையும் ஏற்கனவே நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு பேஜ் எடுத்துக்கிட்டா நான் எல்லாம் படிக்கணும்னு அவசியம் கிடையாது, நான் படிக்க வேண்டியது கொஞ்சம் தான் அப்படின்றது ஃபர்ஸ்ட் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் படிக்க வேண்டிய அந்த கஷ்டமானதை மட்டும் நான் தனியாக எழுதிக்கிட்டேன். அப்போ ஒரு பேஜில் நான் படிக்க வேண்டியது வெறும் நாலே நாலு கொஷின் தான். அது என்னன்னு பாருங்க.
அக்ரிகேட்டு, அக்ரீவ்டு, அஜிடேஷனு, ஆக்னேட் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. இப்போ இந்த நாலு வார்த்தையிலுமே கூட அஜிடேஷனுன்றது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இப்போ நாம் என்ன பண்ணோம்னா, எழுதும்போது காமனாக எல்லாருக்கும் தெரிஞ்சதை எழுதக்கூடாது, தெரியாதது சின்ன வார்த்தையாக இருந்தாலும் அந்த பேஜில் நீங்கள் எழுதிக்கணும். ஓகேங்களா? இப்படி எழுதுறதால என்ன யூஸ்னா, இரநூறு பேஜ் இருக்கிற கலைச்சொல் வந்து ஒரு எண்பது பேஜ் எழுபது பேஜுக்கு நீங்கள் வந்து அதை ஃபில்ட்ரு பண்ணி தனியாக எடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ இந்த ப்ராசஸை நான் தனியாக பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகுமே, நான் எப்படி இதை பண்ணுறது அப்படின்னு ஒரு கொஷின் இருக்குல்ல. அதுக்கு தான் என்ன பண்ணுறோன்னா, ஏற்கனவே நம்ம பேட்சில் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணிடுவோம்னா, இந்த ஒவ்வொரு பேஜுமே நம்ம கொடுத்துருவோம். அவங்க ஜஸ்ட் ஒரு ஒன் டேக்குள்ளே என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்த ஒரு பேஜில் இருக்கக்கூடிய கஷ்டமானதை எடுத்து அவங்க எழுதி நமக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. நம்ம பேட்சில் இருக்க எல்லாருமே நம்ம எது சொன்னாலுமே அழகாக கேட்குறாங்க. அதனால் நமக்கு எந்த வித பிரச்சனையுமே இல்லை. இதை எழுதி கொடுங்க அப்படின்னா ஒரு இரநூறு பேஜ் இருக்கிற பிடிஎஃபாக இருந்தாலுமே ஒரு ஆஃப் டேலேயே அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா எழுதி நமக்கு கொடுத்துட்றாங்க. அப்போ எழுதுகிற வேலை எனக்கு பர்சனலாக மிச்சமாயிடும். என்னுடைய ஒர்க்குன்னு அப்படின்னா ஜஸ்ட் ஷார்ட்கட் போடுறது மட்டும்தான். ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் எழுதுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, பேட்சில் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ நமக்கு பிரச்சனை இல்லை, அவங்க எழுதி கொடுப்பாங்க, நம்ம ஷார்ட்கட் போட்டு மறுபடியும் அவங்களுக்கே கொடுக்க போகிறோம். ஸோ அதில் எந்த வித பிரச்சனையுமே கிடையாது. எழுதுறதும் ஈஸி தான். இன்கேஸ் உங்களுக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் எழுதினாலும் ஓகே தான். ஃப்ரெண்ட்ஸ் ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து டெய்லி ஆளுக்கு ஒரு பத்து பேஜ் பிரிச்சுக்கிட்டு எழுதிட்டு வந்துட்டு உட்காந்து நீங்கள் அதை பற்றி டிஸ்கஷன் பண்ணி அப்படியே நீங்கள் முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் இதை வந்து தனியாக எழுதிட்டேன் அப்படின்னு வச்சுப்போம். இதுக்கப்புறம் நான் இதை என்ன பண்ணுறது, ரெண்டு மெத்தட் தான் இருக்குது. ஒன்று, இதை பத்து டைம் அப்படியே சொல்லி பார்க்கறது, கொஞ்ச நாளுக்கு அப்புறமா ரிப்பீட்டடாக ரிவிஷன் பண்ணிகிட்டே இருக்கிறது. இது ஒரு மெத்தடு. எப்பயும் போல் நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்னா ஷார்ட்கட் மெத்தட் யூஸ் பண்ணுவோம். அப்படி வேணாலும் இதை யூஸ் பண்ணலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பேஜில் இருக்க அந்த கஷ்டமான நாளுத்துக்கு மட்டும் எப்படி ஷார்ட்கட் வந்து போடுறது, இல்லை நான் என்ன வச்சிருக்கேன் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரிமைனிங் பேஜஸ்க்கு நீங்கள் அப்படி ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போது அக்ரிகேட் அப்படின்னா இது கூட சில பேருக்கு தெரியலாம். ஆன்சர் வந்து மொத்தம். இப்போ அக்ரிகேட்னா மொத்தம் அப்படின்றத ஒரு டைம் தான் படிக்கணும். திரும்ப நீங்கள் வந்து ஆப்ஷனும் கேட்கக்கூடாது, திரும்ப ரிவிஷனும் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அதுக்கு தான் வந்து நம்ம ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணுறோம். சரிங்களா? இப்போ அக்ரிகேட்னா நான் எப்படி மொத்தம் அப்படின்னு சொல்றதுன்னா, அக்ரிகேட் அப்படின்றத நம்ம ப்ரொனன்சியேஷனை மாற்றி அக்ரி கூட்டல் கேட்டு அப்படின்னு மாற்றுறோம். அதாவது இங்கே இருக்கக்கூடிய அக்ரி வேற, நம்ம எழுதியிருக்கக்கூடிய அக்ரி வேற. நாம எழுதியிருக்கிறது விவசாயம் சார்ந்த அந்த அக்ரி. எதுக்காக இப்படி மாத்துறோம்னா ஷார்ட்கட்காக. அக்ரிகேட் அப்படின்னு இருக்கு, நாம அதை அக்ரிகேட்டு அப்படின்னு மாத்துறோம். இது எதுக்காகனா, ஒரு பேங்க்ல போயிட்டு அக்ரிக்காக நம்ம லோன் கேட்டு போனால் மொத்தமாக எவ்வளோ கேட்குறோமோ அவ்வளோவும் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இது சும்மா ஷார்ட்கட்காக. அதாவது அக்ரிகேட்டுன்றது கொஷின், நம்ம அதை எப்படி மாற்றிட்டோம்னா அக்ரிக்காக கேட்டு போகிறோம், விவசாயத்துக்காக கேட்டு போகிறோம், எவ்வளோ கேட்குறோமோ மொத்தமாக அந்த பேங்க்கில் கொடுப்பாங்க. அப்போ ஆன்சர் மொத்தம் அப்படின்ற மாதிரி சும்மா ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கிறோம். ரிமைனிங் மூணு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்க. இப்போ அக்ரீவ்டு அப்படின்னா பாதிக்கப்பட்ட அப்படின்னு நீங்கள் எப்போ கேட்டாலும் சொல்லணும். ஓகேங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்னா அதே மாதிரி அக்ரீவ்டு அப்படின்னு இருக்கா, அதை அக்ரி கூட்டல் வீடு அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது அக்ரீவ்டு அப்படின்னு இருக்கு, அதை நம்ம என்ன சொல்றோம்னா அக்ரியை விடு அப்படின்னு சொல்றோம். அக்ரினா விவசாயம். அப்போ விவசாயத்தை நம்ம விட்டுட்டோம்னா நம்ம எல்லாருமே என்ன பண்ணிடுவோம், பாதிக்கப்பட்டுருவோம். கரெக்டா? அப்போ அக்ரிவிடுன்னு ஒரு கொஷின் இருக்கும், அதை நம்ம அக்ரி கூட்டல் விடுன்னு மாத்திரம். அக்ரியை விடு அப்படின்னு சொல்லிட்டா பாதிக்கப்பட்டுரும். விவசாயத்தை விடுனா நமக்கு தான் பாதிப்பு. அப்போ ஆன்சர்ல பாதிக்கப்பட்ட அப்படின்னு வரணும் அப்படின்றது ரெண்டாவது ஷார்ட்கட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஜிடேஷன். சில பேருக்கு தெரியும், தெரியாமையும் இருக்கும். அதனால இதுக்கும் என்ன பண்றோம்னா அஜிடேஷன் இருக்கா, அதை நம்ம என்ன பண்றோம்னா அஜித் கூட்டல் ஸ்டேஷன் அப்படின்னு மாத்துறோம். அப்போ அப்போ அஜித் அவங்கள வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸ்டேஷன்ல வச்சுட்டாங்க. ஃபேன்ஸ்லாம் என்ன பண்ணுவோம், கலகம் பண்ணுவோம், கிளர்ச்சி பண்ணுவோம். அப்போ அஜிடேஷன் அப்படின்னு இருக்கு, அதை அஜித் கூட்டல் ஸ்டேஷன் மாத்திட்டோம். அஜித் அவங்கள ஸ்டேஷன்ல வச்சுட்டா ஃபேன்ஸ்லாம் கலகம் பண்ணுவாங்க, கிளர்ச்சி பண்ணுவாங்க. அப்படி வேணாலும் ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கலாம். கடைசியா பாருங்க, ஆக்னேட் அப்படின்னா ஆண் வழியினர் அப்படின்னு இருக்கா, அதுக்கு என்ன பண்ணலாம்னா ஆக்னேட்ன்ற ஸ்பெல்லிங்கை ஏஜியை தனியாக பிரிச்சுட்டோம். அதுக்கப்புறமா நேட் அப்படின்னு இருக்கா அப்படின்ற வார்த்தையை தனியாக எழுதிக்கோங்க. அப்போ கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்னாட்டு, அதை நம்ம ஏஜி கூட்டல் நாட் அப்படின்னு மாற்றிட்டோம். இப்போ இதில் வந்து என்ன சொல்கிறோம்னா இந்த ஏஜி அப்படின்றது இந்த ஏஜை குறிக்கும், அதாவது வயசை குறிக்கும். ஓகேங்களா? அப்போ ஆண் வழியில் பிறந்த எல்லாருக்குமே வயசாயிடுச்சுன்னா நாட் போடுறதை பற்றி பேசுவாங்க. நாட்னா என்ன அர்த்தம், கல்யாணம் பண்ணுறதை பற்றி, முடிச்சு போடுறதை பற்றி பேசுவாங்க அப்படின்ற மாதிரி இந்த ஷார்ட்கட்டை மாற்றிக்கிட்டோம். ஓகேங்களா? இப்போ நம்ம கிளாஸில் இருக்கவங்க இந்த வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா இந்த நாலு ஷார்ட்கட் சொல்கிறதுக்கு மேக்ஸிமம் ஒன் மினிட் ஆகுமா? அப்போ அவங்களுக்கு ஒரு பேஜ்லேருந்து ஃபில்டர் பண்ணி அவங்க எனக்கு கொடுத்துருவாங்க. அந்த ஒரு பேஜுக்கு அவங்களுக்கான ஷார்ட்கட்டுக்கு ஒன் மினிட்ல அவங்களுக்கு வந்து அது சேர்ந்துடும். அப்போது ஒரு டூ ஹண்ட்ரட் பேஜ் இருக்குன்னா மேக்ஸிமம் ஒரு டூ ஹண்ட்ரட் மினிட்ஸில் அவங்களுக்கான அந்த ஒரு வீடியோ வந்து முடிஞ்சிடும். இதுலேருந்து இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா ஒரு பேஜ்லேருந்து ஃபில்டர் பண்ணி அவங்க நமக்கு கொடுத்துட்றாங்க. இப்போ நாம் அதில் இருக்கக்கூடிய கஷ்டமான வார்த்தைக்கு ஷார்ட்கட் போடுறதுக்கான டைமை நான் பர்சனலாக எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு அதை கொடுக்கும்பொழுது ஒன் மினிட்ல அவங்க அதை வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா பார்த்துருவாங்க. ஏன்னா இப்போ இதில் நாலு வார்த்தை தான் இருக்குது. இந்த நாலு வார்த்தைக்கு ஷார்ட்கட் சொல்கிறதுக்கு ஒன் மினிட் போதும் தானே. அக்ரிகேட் அப்படின்னா அக்ரிக்காக பேங்க்ல கேட்டு போனால் லோன் வந்து மொத்தமாக கிடைக்கும். அப்போ ஆன்சர் மொத்தம். அக்ரீவ்டு அப்படின்னா அக்ரீவ்டுனா பாதிக்கப்பட்டுருவோம். அடுத்து அஜிடேஷனா அஜித் கூட்டல் ஸ்டேஷனு. அடுத்து ஆக்னாட் அப்படின்னா ஏஜ் கூட்டல் நாட்டுன்னு வச்சுக்கிறோம். ஏஜ் ஆயிடுச்சுனாலே ஆண் வழியில் பிறந்தவங்களுக்கு நாட் போடுறதை பற்றி பேசுவாங்க. அப்போ ஒரு பேஜ் முடிக்கிறதுக்கு ஒன் மினிட்ல முடிஞ்சிடும். அப்போ டூ ஹண்ட்ரட் பேஜஸ்க்கு மேக்ஸிமம் வந்து டூ ஹண்ட்ரட் மினிட்ஸ் நம்ம வச்சுக்கலாம். அப்போ எப்படி பார்த்தாலுமே ஒரு ஃபோர் ஹவர்ஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பிடிஎஃப் நம்ம முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணி ஆகணும்னா இதை படிக்க முடியுமே தவிர வேறு எந்த ஒரு வழியுமே இதுக்கு இல்லை. இப்போ இது படிக்காமல் போகிறதும் படிச்சுட்டு போகிறதும் நாம தான் முடிவு பண்ணணும். இதை படிச்சுட்டு போனால் எக்ஸ்ட்ராவாக ஒரு அஞ்சுலேருந்து ஏழு கொஷின் நமக்கு கிடைக்கும். நம்ம எந்த பயமும் இல்லாமல் இதை முடிக்கலாம். ஓகேங்களா? கலைச்சொலுக்கு இப்படி ஒரு மெத்தட் இருக்குன்னு நம்ம இப்போ சொல்கிறோம். தேவைப்படுறவங்க அதை யூஸ் பண்ணிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மேபி ஒர்க் அவுட் ஆச்சுன்னா நல்ல விஷயம் தான். டெய்லி ஒரு பத்து பத்து பேஜை பிரிச்சுக்கிட்டு ஐம்பது பேஜ் அஞ்சு பேர் சேர்ந்தாங்கன்னா ஒரு நாள் ஐம்பது பேஜ் ஈஸியாக முடிக்கலாம். ஸோ உங்களுக்குள்ள நீங்களே பிரித்து ஃபில்டர் பண்ணி எழுதிட்டு ஷார்ட்கட் போட்டு அழகாக படிச்சுக்கலாம். இப்போ கலைச்சொலுக்காக இருக்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இது இல்லாமல் இன்னும் ரெண்டு டாபிக் கஷ்டமாக இருக்குது. அதை பற்றி இப்போ நம்ம சொல்கிறதுக்கு டைம் இல்லை. ஏன்னா இந்த வீடியோவே மேபி லென்த்தாக போக வாய்ப்பு இருக்குது. அதனால் நவீன தமிழகராதி அந்த புக்கில் என்ன படிக்கணும், ஏன்னா ஐநூறு பேஜ் இருக்குது, அதை பற்றியும் சரி.
அயற்சொல்லுக்காக என்ன பண்ணணும், அதை எப்படி படிக்கலாம் அப்படின்றத பற்றியும் நம்மளுடைய நெக்ஸ்ட் வீடியோவில், ஐ மீன் நம்மளுடைய அடுத்த வீடியோவில் நவீன தமிழ் அகராதியில் என்ன பண்ணணும், அயற்சொல்லுக்காக என்ன பண்ணணும், இந்த கலைச்சொல் பார்த்தோம்ல அதே மாதிரி அந்த ரெண்டு டாப்பிக்காக என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் இல்லாமல் தமிழுக்கான Outsource மெட்டீரியல் இருக்குல்ல, அது வந்து சில பேருக்கு டவுன்லோட் பண்ண கஷ்டமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம டெலிகிராம் சேனலோட லிங்க் இருக்குல்ல, அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் டச் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஒட்டு மொத்தமாக தமிழுக்கான எல்லா அவுட் சோர்ஸுமே அதில் இருக்கும். ஸோ தேவையான எல்லாருமே அதை அழகாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா பிரிண்ட் போட்டுக்கோங்க, இல்லை எப்படி வேணாலும் நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ பிரச்சனை இல்லைல்ல, படிக்க நீங்கள் ஆர்வமாக இருந்தாலே உங்களுக்கானது கண்டிப்பாக வந்துடும். கரெக்டுங்களா? இப்போ எதெல்லாம் கஷ்டமாக இருக்கோ அதெல்லாம் உட்காந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக அது பண்ண முடியும். இதை இப்போ இதுக்கப்புறமா கிளாஸ் யாராச்சும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் இருக்கும். ஸோ அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கான டீட்டெயில்ஸ் நான் சென்ட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ அடுத்த எக்ஸாம்லேயும் இதே மாதிரி Outsource கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாமல் இப்போலேருந்தே நம்ம Outsource எல்லாத்தையும் படித்து முடிச்சுட்டு எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடியே எது கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி கரெக்டாக இருப்போம். சரிங்களா? ஸோ டேக் கேர் ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். பாய்.